ஏ ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி வந்து இது லன்ச் டைமு. சரியான பசி பார்த்துக்கோங்க. என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? வாங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, நல்லா பசிக்கிறவங்களுக்கு பழைய சோறு கூட பிரியாணி மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி தாங்க எனக்கு சரியான பசி. இன்றைக்கி பசங்க வேறு வீட்டில் இருக்காங்களா, அதனால் பாப்பா தான் காய் பொரிச்சா. இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அவள் தான் பொரிச்சு எடுத்தா பார்த்துக்கோங்க. நல்லா நேர் நேராக கட் பண்ணி நல்லா மிளகாத்தூள் போட்டு வறுத்தோம்னா செம டேஸ்ட்டாக இருக்கும் முருகலாக. இது வந்து பார்த்திங்கன்னா நான் காலையிலேயே பருப்பு சாம்பார் வச்சுட்டு போயிட்டேன். இப்போ வந்து சாப்பாடு வந்து பாப்பா வீட்டில் இருந்தனால சூடாக வச்சுக்கிறா. அதுவும் மத்தியானம் சூப்பர் சூடாக சாப்பிடணுன்னு வச்சுக்கோங்களேன், செமையாக இருக்கும் போங்க. அப்புறம் என்ன, சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேலைக்கு கிளம்பிட வேண்டியது தான். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள், ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனியாக வந்து கத்திரிக்காய் அவங்களுக்கு பிடிக்காது. அதனால வந்து அவங்களுக்கு உருளைக்கிழங்கு செய்கிறாங்க. எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாமா? வாங்க. நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு கத்திரிக்காய் வறுத்து வச்சுட்டாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதோ உருளைக்கிழங்கு நல்லா தனியாக எண்ணெயில் தனியாக பொரித்து எடுத்துட்டு, அப்புறம் என்ன வரமிளகா பேஸ்ட்டு, வரமிளகாவும் பூண்டும் பேஸ்ட் பண்ணி எப்படி நல்லா உணர்த்தியாக செஞ்சுக்கிறாங்க. டேஸ்ட்டாகவே இருக்குங்க. நீங்களும் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், ஓகேவா? ஓகே.